பேலியகொட போலீஸ் பிரிவிற்குள் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது போலீசாரால் கைது செய்யப்பட்ட தவறான தொழிலில் ஈடுபடும் இருபத்தைந்து பெண்களும் நோய் தொற்றினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக வைத்திய பரிசோதனைகளில் தெரியவந்துள்ளது.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
பேலியகொட மீன் சந்தை, பட்டிய சந்தி, வெதமுல்ல உள்ளிட்ட பகுதிகளில் வைத்து பேலியகொட தலைமையக போலீசாரால் இந்த பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். போதைப்பொருள் பாவனைக்காக தவறான தொழிலில் ஈடுபடும் பெண்கள் தொடர்பில் கிடைத்த தகவலின் அடிப்படையில் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனின் யுக்திய நடவடிக்கையுடன் பேலியகொட தலைமையக பிரதான போலீஸ் பரிசோதகர் உள்ளிட்ட அதிகாரிகள் கடந்த வாரம் இந்த சுற்றி வளைப்பை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது இருபத்தைந்து பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தின் அனுமதியுடன் அவர்களை வைத்திய பரிசோதனைக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் இப்பெண்களிடம் எடுக்கப்பட்ட இரத்த மாதிரிகளில் இருபத்தைந்து பெண்களும் கொனேரியா, ஹெர்பஸ் போன்ற சமூக நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளமை தெரியவந்துள்ளது. இதற்கமைய சிறைச்சாலை வைத்தியசாலையின் வைத்திய கண்காணிப்பின் கீழ் அவர்களுக்கு சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு வழங்க நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. இந்நிலையில் பேலியகொட போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட இந்த பெண்களுடன் உடலுறவு கொண்டவர்கள் உடல் ஆரோக்கியத்தை பேணி பாதுகாத்து வைத்திய பரிசோதனைகளை செய்து கொள்ளுமாறு பேலியகொட போலீசார் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். மேலும் இவ்வாறான பெண்களுடன் பழகும் போது கவனமாக இருக்குமாறும் போலீசார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.